வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவு நண்பர்களே. தலையீத்து கிடாரிங்க, சிந்தாமணி சிவாஜி HF தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. செவல வெள்ளை பேட்சில் அருமையான மாடாக இருக்குங்க. தலையீத்துங்க, இப்போ தாங்க இரண்டு பல்லு போட்டிருக்குங்க. சுழி சுத்தங்க நண்பர்களே, கலிப்பு சுழி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. குறப்பழு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. கொம்பு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சும்மா மூணு இன்ச்சு கொம்பு தாங்க, புல்லட் கொம்பு மாதிரி இருக்குங்க. அருமையான மாடுங்க கிடாரிங்க. இந்த இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாங்க. இன்னும் கன்றுன்ற பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க. காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க அடிக்கு ஒரு காம்புங்க, நல்லா கேப் இருக்குங்க. நல்லா நாலு காம்புமே அச்சாத்தாப்புல அருமையான காம்புங்க. மிஷின் கறவைக்கும் ஆகும், அதே போல் கை கறவைக்கும் ஆகும் நண்பர்களே. குணமனும் அருமையான குணமான நண்பர்களே. தீனி தண்ணிக்கு எல்லாமே நல்லா அருமையான மாடுங்க. வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகுற மாடு தான் நண்பர்களே. நல்லா உடம்பு கட்டில் இருக்குங்க, நல்லா பெருங்கூட்டு மாடுல உடம்பு கட்டில் இருக்கு நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க Valapadi Riya Farm-ல தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் நண்பர்களே. மாட்டில் எந்த தப்பு இல்லைங்க. தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாடுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிற மாடு நண்பர்களே. சுழியும் பாருங்க காமிச்சிருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, Valapadi Riya Farm-ங்க. நன்றி, வணக்கம்.